friends, இன்றைக்கி நாம் துபாயில் ஜிசிசி கம்பெனியோட ஜாப் வேக்கன்சியும் Abu Dhabi based company job வேக்கன்சியும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் பண்ணியிருக்க முன்னாடி போட்ட வீடியோவை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். வாங்க முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக ஜிசிசி கம்பெனியில் job vacancy project engineer, fit out ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்டீரியர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Nine to thirteen years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் hotel and resort ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இவங்க ஹெட் ஆஃபீஸு ஷார்ஜாவில் இருக்குது. ப்ளஸ் இவங்களோட இது துபாய் பிரான்ச்சும் இருக்குது. இதில் செக் பண்ணி பாருங்கள். இதில் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடிக்கு உங்களோட ரெசியூமை மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இது very urgent requirement. Next posting M E P, next posting site engineer, fit out ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜிசிசி கம்பெனி, ஜாப் லொக்கேஷனு துபாயில், பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா five to seven years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் hotel and facade ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். ரெசார்ட் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான இன்ஜினியர், சைட் இன்ஜினியரு ட்ரை பண்ணி பாருங்கள். மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடிக்கு உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட ரெஸ்யூமு ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட் காப்பி ப்ளஸ் உங்களோட அட்டாச் பண்ணி மெயில் பண்ணி ட்ரை.
Next project manager interior and fit out ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜிசிசி கம்பெனி, ஜாப் லொக்கேஷனு துபாயில், பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா fifteen to twenty years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் project மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் மேனேஜரே ட்ரை பண்ணி பாருங்கள். Minimum fifteen years Gulf experience இருக்கணும். Next posting M E P project engineer, job location துப் அபுதாபியில், பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும்.
சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. மினிமம் பதிமூணு வருஷம் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ப்ராஜெக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ் ப்ராஜெக்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் இன்ஜினியரு ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting store coordinator. Job location அபுதாபியில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். க கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஸ்டோர் கீப்பராக ஒர்க் பண்ணவங்க இல்லை ஸ்டோர் கீப்பர் கோஆர்டினேட்டராக ஒர்க் பண்ணவங்க இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வெரி அர்ஜென்ட் ரெக்யர்மெண்ட்டு. இதில் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting Q S Q S civil Q S. Job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா nine to three years nine to thirteen years experience இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting senior structure engineer. Job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா nine to eleven years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் Abu Dhabi based work பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting electrical designer. Job location அபுதாபியில். பி பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அல்லது எம்டெக் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா eleven to thirteen years experience இருக்கணும். எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக, எலக்ட்ரிக்கல் டிசைன் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting document controller. Same company, அபுதாபியில். ஜாப் லொக்கேஷனு. எனி டிகிரி முடிச்சிருக்கணும். கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான கம்பெனியில் டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். த்ரீ இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான டாக்குமெண்ட் கண்ட்ரோலரு ட்ரை பண்ணி பாருங்கள். இது very urgent requirement. Next posting Electrical engineer, same company, job location அபுதாபியில். பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அபுதாபி பேஸ்டு ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா லெவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான கம்பெனியில் எம்இபி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரு ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு போஸ்டிங்கு டைம் கீப்பரு கார்டனியா கம்பெனியில் அர்ஜென்ட் ரெக்குயர்மெண்ட்டு. ஜாப் லொக்கேஷனு துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். ப்ரீவியஸ் கம்பெனியில் டைம் கீப்பராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். எக்ஸல் வேர்டு மஸ்ட் தெரிஞ்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் டைம் கீப்பராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Immediate requirement, full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting project manager. Job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணு வருஷத்துலேருந்து இருபது வருஷம் வரைக்கும் ப்ராஜெக்ட் இன்ஜினியராகவும் ப்ராஜெக்ட் மேனேஜராகவும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting finishing engineer, China eighteenth ரயில்வேல ஜாப் லொக்கேஷனு. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ஃபினிஷிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். துபாய் டு பேஸ்டு கம்பெனியில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சேம் கம்பெனி கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜரு, ஃபினிஷிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ப்ராஜெக்ட் க்ளோஸ் அவுட்டில் ஒர்க் பண்ண என்சிஆர் ஸ்னாகிங் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். சைனா எயிட்டீன் ரயில்வேல. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா minimum fifteen years Gulf experience மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜர் ட்ரை பண்ணி பாருங்கள். வெரி அர்ஜென்ட் ரெக்குயர்மெண்ட்டு, ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting M E P quantity surveyor. Job location துபாயில்.
பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அல்லது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். குவான்டிட்டி சர்வேயராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா seven to nine years Gulf experience மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான எம்இபி குவான்டிட்டி சர்வேயரு ட்ரை பண்ணுங்கள். மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் உங்களோட ரெஸ்யூமு டாக்குமெண்ட்டையும் மெயில் பண்ணுங்கள். Next posting M M E P planning engineer. Job location துபாயில். பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அல்லது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எம்இபி ஃபீல்டில் பிளானிங் பிளானிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா seven to nine years planning இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான எம்இபி பிளானிங் இன்ஜினியரு ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த ஜாப் எல்லாமே வெரி அர்ஜென்ட் ரெக்யர்மெண்ட்டு, ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கு துபாயில் கோல்டு நிலவரம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தஞ்சு ஃபில்ஸு, டுவெண்ட்டி டூ கேரட்டு இரநூத்தி அறுபத்தி ஒன்று எழுபத்தஞ்சு ஃபில்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸுக்கு இருபத்தி ரெண்டு ரூபா அறுபத்தைந்து பைசா. இது போன்ற பயனுள்ள வீடியோ தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் இந்த சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் பண்ணியிருக்க பழைய வீடியோவும் நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்கள். துபாயில் சிவில் இன்ஜினியருக்கான ஜாபும் எலக்ட்ரிக்கல் எம்இபி ரிலேட்டடான ஜாப் வேக்கன்சி தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா மறக்காமல் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.